ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. லோக்சபா தேர்தல் முடிவுகள் விரைவில் வெளியாகக்கூடிய நிலையில இது பங்குச்சந்தையில மூன்று விதமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என வல்லுநர்கள் கணித்திருக்காங்க. கடந்த ஒன்றரை மாதங்களா நடந்து வந்த லோக்சபா தேர்தல் இன்னையோட நிறைவடையுது. இன்னைக்கு இறுதிக்கட்ட லோக்சபா தேர்தல் மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நடைபெறுது. காலையிலிருந்தே பொதுமக்கள் ஆர்வமா வாக்களித்து வருகிறார்கள். இந்த லோக்சபா தேர்தல் தொடங்கியது முதலே பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்துடனே வர்த்தகமாகி வருது. இன்னும் சில நாட்கள்ல தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில பங்குச்சந்தை ட்ரெண்ட் அதை பொறுத்தே இருக்கும் என வல்லுநர்கள் சொல்றாங்க. கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு குறைந்துள்ள நிலையில இது தற்போதைய அரசிற்கு எதிராக போகலாம் என ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அதே நேரத்தில் இன்னொரு தரப்பு வாக்குப்பதிவு குறைந்தாலும் பிரதமர் மோடி மூன்றாவது முறையா பிரதமர் பதவியில தொடரப்போவது உறுதி என சொல்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த லோக்சபா தேர்தலில் பிஜேபி மற்றும் அதோட கூட்டணி கட்சிகள் மொத்தமுள்ள அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று இடங்கள்ல முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்களை வென்றது. அதுலேயும் குறிப்பா பிஜேபி மட்டும் முன்னூற்றி மூன்று இடங்கள்ல வென்று தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடித்தது. இந்த முறை இந்த முன்னூறு இடங்களை காட்டிலும் சீட் குறைந்தாலும் கூட அது பங்குச்சந்தையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் மூன்று வகையில சந்தையில தாக்கத்தை ஏற்படுத்தும் என சொல்றாங்க. முதலாவதா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை விட பிஜேபி கூடுதல் இடங்கள்ல வென்று ஆட்சியை பிடித்தா பங்குச்சந்தை உயரும் என நிபுணர்கள் சொல்றாங்க. பிஜேபி தொழில் துறையினருக்கு ஆதரவான கொள்கைகளை உருவாக்கும் என்பதால பிஜேபியின் வெற்றி பங்குச்சந்தையை பெரிய அளவுல உயர்த்தும் என சொல்றாங்க. பிஜேபி பெரிய அளவுல வெல்லும் பொழுது பங்குச்சந்தை நான்கிலிருந்து ஐந்து சதவிகிதம் வரைக்கும் உயரும் என சொல்றாங்க. அதுபோல டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பும் கணிசமா உயரக்கூடும் என வல்லுநர்கள் சொல்றாங்க. இரண்டாவதா பிஜேபி வென்றாலும் குறைந்த சீட்டுகள்ல வென்றால் பங்குச்சந்தை சில காலம் சரிவுல இருக்கும் என சொல்றாங்க. இருந்தாலும் கொஞ்சம் நாட்களிலேயே சந்தை சீரடைந்து விடும் எனவும் சொல்றாங்க. ஏற்கனவே சந்தை இதற்கேற்ப சரிந்து விட்டதாகவே பங்குச்சந்தை வல்லுநர்கள் சொல்றாங்க. கடைசியா புதிய கூட்டணி ஆட்சியை கைப்பற்றினா புதிய அரசோட தொழில்துறை கொள்கைகள் தெளிவாகும் வரைக்கும் பங்கு சந்தையில பெரிய அளவு சரிவு ஏற்படும் என சொல்றாங்க. புதிய அரசோட பாலிசி உடனடியா தெரியாது என்பதால இந்த சூழல் ஏற்பட்டா சந்தை சரியும் என சொல்றாங்க. நீண்டகால நோக்குல சந்தை ஏற்றத்தோட பாதையில செல்லுமா இல்ல இறங்குமா என்பது நாட்கள் செல்ல தெரியும் என சொல்றாங்க. குறுகிய காலத்துல பாலிசியில குழப்பம் நிலவும் என்பதால சந்தை சரியும் என சொல்றாங்க. அதிகபட்சமா பங்கு சந்தை பத்துல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் சரியும் என சொல்றாங்க. அந்த நேரத்துல ரூபாய் மதிப்பும் சரிவடையும் என சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த முடிவு தெரிய வரும் என சொல்றாங்க வல்லுநர்கள்.